ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். ஸோ இப்போ வந்து ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் வந்து சார் இதுக்கான ஸ்கெடியூல் கொடுங்க சார், group2 group2a பேட்ச்னு சொன்னீங்களே அதுக்கான ஸ்கெடியூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிச்சயமா 10 நாள் ஸ்கெடியூல் உங்களுக்கு வந்து இப்போ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். Karpathuias டெலிகிராம்ல இருக்கும். அண்ட் இந்த இதுக்காக, அதாவது குரூப் 2க்காகவே பிரத்யேகமா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் குரூப் ஒன்று நம்ம டெலிகிராம்ல வந்து இருக்கு, சேனல் இருக்கு. ஸோ அந்த சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து இதுக்கு அடுத்து அந்த குரூப் வழியாக தான் குரூப் 2க்கானது கிடைக்கும். சரி, இப்போ இதை பத்தி நான் சொல்லிடுறேன். ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். அதாவது டெஸ்ட் பேட்ச் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு மொழியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் இருக்கும். ஆல் ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே பைலிங்குவல் தான், தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ இது பெருமையாகவே சொல்லுவோம், தமிழ் இங்கிலீஷ்ல கொண்டு வந்த முதல் யூடியூப் சேனல் நாம வந்து சொல்லுவோம். மற்ற எல்லாருமே வந்து தமிழ்ல மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இங்கிலீஷ்ல கொடுத்த முதல் யூடியூப் சேனல், பைலிங்குவலா கொடுத்த முதல் YouTube channel. As well as daily classes வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பிடிஎஃப்பும் கொடுத்துருவேன். பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நோட்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட பாடம் எப்ப படிக்க, சாரி எப்படி படிக்க, எங்க இருந்து படிக்க, இது எல்லாமே கொடுத்துட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா where to study, what to study கொடுத்தாச்சு. First priority and second priority, third priority preference வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி டாபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல இருந்தும் சரி, ஸ்கூல் புக்ல இருந்து கொஞ்சம் வெளியே இருந்தும், ஓகே. ஸோ ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்டுங்கிறதுனால சிலது வெளியே இருந்தும் நம்ம வந்து எடுப்போம். ஓகே, ஸோ அதையும் அந்த பிடிஎஃப்பும் நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பிடிஎஃப் ஷேர் ஆயிரும். தமிழ்ல இருந்து 50 கொஸ்டினும் ஜிகேல இருந்து 40 கொஸ்டினும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இங்கிலீஷுக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் அதுக்கு வந்து பெய்டு பேட்ச் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்போம். ஸோ இன்னைக்கு 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 14 ஜூன் இன்று வந்து யூனிட் 8ல இருந்து role of Tamil Nadu in freedom struggle. நேத்தே வந்து ஒரு 25 கொஸ்டின் வச்சு ஒரு பிடிஎஃப் மாதிரி கொடுத்துருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஸோ அது பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அந்த வித் ஆன்சரோடய வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு வேணும்னா அது பாருங்க, இல்லை நான் இங்கே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த இதுதான் ஆன்சரோட ஒரு வீடியோவோட நம்ம வந்து கொடுத்துருப்போம் நேற்று ஃப்ரீ பேட்சுக்காக. இதே டாபிக் தான், சேம் இதே டாபிக் பேஸ் பண்ணி நான் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். பிடிஎஃப் எல்லாமே நம்ம அந்த குரூப்ல அவைலபிளா இருக்கு, நீங்க போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். குரூப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அண்ட் நாளைக்கு வந்து 6th standard இயல் 1 2 3, ஆறாம் வகுப்புல இயல் 1 2 3 ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எதெல்லாம் முக்கியம், ஒவ்வொரு பாடத்துல எது முக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவேன். ஸ்கூல் புக்லயே அது வந்து சேர்ந்து இருக்கும். ஒன்லைனரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். முக்கிய பாயிண்ட்ஸ் படிங்க, ஸ்கூல் புக் படிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல இருக்கிற படிச்சுட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் படிச்சீங்கன்னா போதும். அதே மாதிரி சிந்து சமவெளி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு 40 கேள்விகள் வந்து டெஸ்ட் வரும். எத்தனை கேள்வி நீங்க கொடுத்துருப்பேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
எத்தனை கேள்வி? 50 கேள்வி தமிழ்ல இருக்கும், ஜிஎஸ்ல இருந்து 50 கேள்வி இருக்கும் மொதல் 10 நாளைக்கு. அதுக்கு அடுத்து தான் மேக்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸ் ரொம்ப ஈஸி தான், நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாது, பழக பழக வந்துடும். ஸோ நீங்க நம்மளுடைய ஆப்டிடியூட் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எப்படி படிக்க, எங்க படிக்க எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் படிங்க போதும். இல்லை உங்களுக்கு தெரியலையா, பேசிக் மேக்ஸ் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், அதையும் ஒரு தடவை பாருங்க. சரி, இப்போ ஹிஸ்ட்ரி சிந்து சமவெளி நாகரிகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு அடுத்த 3 இயல்கள் 4, 5, 6. அதே மாதிரி மதியம் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் வந்து இருக்கும், லொக்கேஷன், பிசிக்கல் ஃபீச்சர்ஸ் ஜியோகிராஃபில இருந்து. அடுத்தது 6th, 7th, 8th, 9th unit வந்து இருக்கும். குப்தர்கள் பத்தி நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் மதியம். ஓகே, 18ஆம் தேதி. 19ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து சண்டே மட்டும் வராதுப்பா. 16ஆம் தேதி இல்லைன்னு நினைச்சிடாதீங்க, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதனால சண்டே மட்டும் நான் வந்து விட்டு வச்சிருக்கேன். சண்டே மட்டும் லீவ் மாதிரி, அதாவது லீவா எடுத்துக்கோங்க. ஆனா வீடியோ வரும், ரிவிஷன் வீடியோ மாதிரி ஒன்று கொடுப்பேன். ஓகே, ஸோ அதனால டெய்லி வந்து வீடியோ பாருங்க. வீடியோ பார்க்க முடியாதவங்க பிடிஎஃப் எடுத்து படிச்சுக்கோங்க. ரைட், தென் வந்து 19/6 வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 19ஆம் தேதி வந்து 7th standard 1, 2, 3 வந்து படிப்பீங்க, இயல் 1, 2, 3. அதே மாதிரி யூனிட் 8ல இருந்து தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், ஏர்லி அஜிடேஷன்ஸ் வந்து நீங்க வந்து படிப்பீங்க. ஓகேயா? ஸோ அடுத்தது 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வகுப்புல இருந்து 4, 5, 6 அண்ட் ஜியாகிரபில இருந்து monsoon rainfall, weather and climate படிப்பீங்க. ஓகே, ஸோ ரொம்ப ஈஸி தான். 10th புக்ல இருக்கக்கூடியது. அதுக்கு அடுத்து வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி சில தகவல்கள் மட்டும் வச்ச மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது டெல்லி சுல்தான் வந்து மதியம் படிப்பீங்க. 7th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 1, 1, 7, 8, 9 படிப்பீங்க. 8th standard next day வந்து பார்த்தீங்கன்னா 8th standard 1, 2, 3. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் இயக்கம் பரிணாம வளர்ச்சி யூனிட் 8ல இருந்து திருப்பி இதே படிப்பீங்க. அடுத்தது எல்லாமே யூனிட் 8 வந்திருக்கும், அப்புறம் புவியியல் வந்திருக்கும், ஹிஸ்டரி வந்திருக்கும். ஸோ இதுதான் 10 நாளைக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 11வது நாள் அப்படின்னு வந்துகிட்டு இருக்கும். 11, 12 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் 10 டேஸ்க்கான ஸ்கெடியூல் நான் அடுத்து கொடுக்குறேன். ஸோ இந்த டெலிகிராம் லிங்க் வந்து இங்கே இருக்கு, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து கொடுத்துருப்பேன், பயன்படுத்திக்கோங்க. வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் எண்ணும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்கப்பா. வேற ஏதாவது டவுட்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. குரூப் 4க்கு ஒரு வாரம் இருக்கும்போது எப்படி படிச்சீங்களோ அதை வந்து அடுத்து வரக்கூடிய 3 மாசம் படிச்சீங்கன்னா கண்டிப்பா கவர்மெண்ட் வேலை உங்களை தேடி வரும். நீங்க வேலைக்கு தேடி போக வேணாம், கவர்மெண்ட் வேலையே உங்களை தேடி வரும். கடின உழைப்பும், அதாவது ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாம ஸ்மார்ட் ஒர்க்கோட சேர்ந்து கன்சிஸ்டன்ட் ஒர்க் பண்ணீங்கனாலே போதும். ஸ்மார்ட் ஒர்க்ங்கிறது ஒன்றும் இல்லை, கன்சிஸ்டண்டா இருந்தீங்கனாலே போதுமானது. All the best, thank you so much.